மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பாஸ்போர்ட் விண்ணப்பதாரர்கள் தட்கால் முறையில் கடவுசீட்டு விண்ணப்பம் செய்யும் பொழுது கவனமாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையை படித்து விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றும், இதனால் தேவையில்லாத கால தாமதத்தையும் அதிகமான கட்டணத்தையும் தவிர்க்க முடியும் என மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் வசந்தன் தெரிவித்தார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
எலக்ட்ரானிக் மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட அழைப்பை ஏற்று இன்று இந்த இடத்துக்கு வந்ததுக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் இயர் நம்ம மீட் பண்ணி அந்த எங்களோட ஆனுவல் ரிப்போர்ட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஏது பண்ணியிருக்கோங்கிறத சொன்னோம். சேம் திங் இந்த வருஷமும் நாங்கள் லாஸ்ட் ஒன் இயராக எங்களோட ஆக்டிவிட்டீஸ் என்ன என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ சொல்கிறபடியே நம்ம லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் near about 2,72,000 passport வந்து அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணியிருந்தோம். அதில் 2,65,000 பாஸ்போர்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் அதை விட நாங்கள் ஒரு 14,000 பாஸ்போர்ட் அதிகமாக இஷ்யூ பண்ணியிருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2,89,000 அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து 2,79,000 பாஸ்போர்ட் வந்து ரிலேட்டட் சர்வீசஸ் வந்து நாங்கள் இஷ்யூ பண்ணியிருக்கோம் லாஸ்ட் ஒன் இயரில். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மோட பாஸ்போர்ட் இஷ்யூவன்ஸ் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ப்ரீ கொரோனா பீரியட் பார்த்தோம்னா 2,49,000 சம்திங் வந்து அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணோம். இப்போ வந்து அதை விட அந்த கொரோனா பீரியடில் குறைஞ்சது 1.6 லேக்ஸ் அப்படியே இம்ப்ரூவ் ஆகி இன்றைக்கி வந்து நம்ம இந்த இன்க்ரீஸிங் ட்ரெண்டில் இருக்கோம். நீங்கள் இந்த கிராஃபை பார்க்கலாம். இந்த கிராஃபில் வந்து நம்ம பாஸ்போர்ட்டு வந்து 2019இல் எவ்வளோ இது ரிசீவ் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்தளவுக்கு நாங்கள் வந்து டெய்லி பேஸில் நாங்கள் வந்து இப்போ அப்ளிகண்ட்டோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒன் இதில் வந்து எங்களுக்கு வந்து சில பாஸ்போர்ட் சேவா கேந்திரா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவா கேந்திராவில் டிமாண்டை ஏரியா வைஸ் வந்து பார்ப்போம். நாங்கள் எங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்குது, ஸோ எங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட எய்மு, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட எய்மு வந்து எல்லாருக்குமே ஈஸியாக பாஸ்போர்ட் வந்து அக்சசபிலிட்டி இருக்கணும். அதுக்காக தான் வந்து பாஸ்போர்ட் சேவா கேந்திரா மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் சேவா கேந்திராவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக 8 டிஸ்ட்ரிக்டில் எல்லா எம்பி கான்ஸ்டியூன்சியுமே ஒர்க் ஆகிட்டுருக்கு, ரன் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்ததுன்னா ராம்நாடு, தேவகோட்டை, நாகர்கோவில் ஏரியாவில் டிமாண்ட் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து அங்கே எக்ஸ்ட்ரா கவுண்டரும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கே அப்பாயின்மெண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து மக்களோட தேவைக்கு தகுந்த மாதிரியே எல்லா இடத்துலையுமே நாங்கள் அப்பாயின்மெண்ட்டு சேஞ்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எல்லா இடத்துலையுமே எங்களோட எய்ம் வந்து யாருமே பாஸ்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ வந்து அவைலபிலிட்டி வந்து அப்பாயின்மெண்ட் அவைலபிலிட்டி வந்து நெக்ஸ்ட் டே எல்லா இடத்துலையுமே எங்களுக்கு கிடைக்கும் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இன்க்ரீஸ் பண்ணுறதோ குறைக்கிறதோ என்ன பண்ணுறதுன்ட்டு. அதுபடி வந்து இந்த 3 பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்போர்ட் சேவாகேந்திராவில் அப்பாயின்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணி எல்லாருக்கும் ஈஸியாக அவைலபிலிட்டியாக இருக்குது கிடைக்கிறபடி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து நாங்கள் லாஸ்ட் இயரே நான் சொன்னேன், இங்கே வந்து நாங்கள் ஒரு பாஸ்போர்ட் கிரிவன்சஸ் செல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அதுபடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லாஸ்ட் இயரில் வந்து ஹேண்டில் பண்ண டோட்டல் கிரிவன்சஸ் வந்து 32,090 கிரிவன்சஸ் ஹேண்டில் பண்ணி அதை வந்து நியர் அபவுட் 31,865 கிரிவன்சஸ் வந்து ரிசால்வ் அவங்களுக்கு வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கோம். அவங்களோட எந்த ஒரு கொரிஸ் கேட்டாலும் வேரியஸ் மோட் ஆஃப் இதில் வந்து எங்களுக்கு கொரிஸ் வரும். அதில் வந்து எந்த ஒரு கொரிஸ் கேட்டாலும் அவங்களோட இதை வந்து நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி வித்தின் 2 to 3 டேஸில் அட்ரஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அவங்களுக்கு என்ன தேவை, ஒரு ஸ்டேட்டஸ் கேட்டாலும் சரி, இல்லை என்ன டாக்குமெண்ட்டு தேவை, ஏதாச்சும் என்ன இதாக இருந்தாலும் சரி, அவங்களோட பாஸ்போர்ட் ரிலேட்டட் கொரியா என்னவாக இருந்தாலும் அதுக்கு வந்து நாங்கள் எங்கள் அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ் செல் இருக்குது. அதை வந்து டிபிஓ ஹெட் பண்ணுறாரு. அதை வந்து அவர் பார்த்து அதை வந்து இமீடியட் then and தேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் லாங் பெண்டிங் கேசஸ்ஸு, அதாவது ரிசால்வ் பண்ண முடியாத கேசஸ் இருக்கும் சில கேசஸ்லாம். அது வந்து ஏன்னா சில ப்ராப்ளங்கள் இருக்கும். அதுக்காக வந்து பாஸ்போர்ட் அதாலத்துன்னு சொல்லி 2 பாஸ்போர்ட் அதாலத்து வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி பிப்ரவரியில் ஒன்று, நவம்பரில் ஒன்று கண்டக்ட் பண்ணி அதுக்கு அவங்களோட என்னென்ன கிரீவன்சஸ், என்னென்ன சொல்யூஷன் கொடுக்க முடியும், அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி 2 இது பண்ணியிருந்தோம் லாஸ்ட் இயரில். அது இல்லாமல் ஒரு ஜென்ரலாகவே ஒரு பாஸ்போர்ட்னால் சரி ஒரு ட்ராவல் ஏஜென்ட் தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. அதை உடைக்கணும். பப்ளிக் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், யங் ஜென்ரேஷன் at least அவங்களால, ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஈஸியாக மொபைல் ஹேண்டில் பண்ணுறாங்க. அதில் உள்ள எல்லா சாஃப்ட்வேர் எல்லாமே தெரியுது அவங்களுக்கு. அவங்களாச்சும் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு லாஸ்ட்டு ஒரு 1 இயராக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஒரு நியர் அபவுட் 10 காலேஜஸில் நாங்கள் வந்து போய் அவேர்னஸ் கண்டக்ட் பண்ணி அவங்கள வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த நம்ம டாக்குமெண்ட் தேவை, அது இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டிஜிலாக்கர் அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூஸ் இல்லை, நீங்கள் போனஃபைட் சர்டிஃபிகேட் தேவையில்லை, சர்டிஃபிகேட்டை கொண்டு வர தேவையில்லை, அந்த மாதிரி இஷ்யூஸுங்கனால அந்த டிஜிலாக்கரை யூஸ் பண்ண சொல்கிறதுக்கும் பண்ணோம். இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயருக்கு இந்த வருஷம் அந்த டிஜிலாக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு கன்சிடரபிளி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது இல்லாமல் வந்து சில கேசஸில் வந்து சிங்கிள் பேரண்ட் கேஸோ இல்லை ஒரு குழந்தைங்களுக்கு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதுக்காக இன்னும் சிம்பிளிஃபை பண்ணுங்கிறதுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து இன்னும் அந்த வாங்குகிற பாஸ்போர்ட் வாங்குகிற ப்ராசஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு, இன்னும் பப்ளிக் வந்து ஈஸியாக புரியறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்காக இப்போ இந்த அனெக்ஸ் சி அனெக்ஸ் டியை வந்து இப்போ மாடிஃபை பண்ணியிருக்காங்க, சிம்பிளிஃபை பண்ணி. அதில் வந்து எல்லாமே தென் கிளியராக அது மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ வந்து நான் உங்கள் மூலமாக நான் என்ன பப்ளிக்கு சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, அதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து அனெக்ஸ் சி அந்த அனெக்ஸ் டியை பார்த்து அதில் என்ன கேட்ட டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே இன்ஃபேக்ட் நீங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு வரணும்னு அவசியமே இல்லை. முன்னெல்லாம் சில குறைகள்னால இந்த ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய தேவை இருந்தது, ஒரு டயத்துக்கு 2 டைம் வர்ற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் வந்து அந்த கேட்ட டாக்குமெண்ட் அந்த இதில் உள்ள எல்லாம் சொன்னபடி எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணால் நீங்கள் பிஎஸ்கேலே முடிச்சுட்டு நார்மல் பாஸ்போர்ட் உள்ளவங்களுக்கு, சிங்கிள் பேரண்ட் உள்ளவங்களுக்கு நார்மல் பாஸ்போர்ட் எப்படி வாங்குறாங்களோ அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து இப்போ வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சேவா போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த சேவா போர்ட்டலில் வந்து எல்லாமே இருக்குது. அந்த ஃபர்தர் ஏதாச்சும் குறைனா எங்கள் ஆஃபீஸுக்கு டைரெக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணலாம் ஈஸிலி. ஏன்னா நம்ம ஆஃபீஸை வந்து அக்சஸ் பண்ணலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. அதே மாதிரி வந்து திரும்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பாஸ்போர்ட் வந்து நார்மல் பாஸ்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தின் வீக்லேயே நாங்கள் பாஸ்போர்ட் கொடுத்துட்றோம். அதனால் வந்து இப்போ தேவைன்னா மட்டும்தான் தட்கலில் அப்ளை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தட்கலில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எலிஜிபிளாக உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கா? ஏன்னா நார்மல் பாஸ்போர்ட்டில் நீங்கள் வந்து 2 டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணால் தட்கலில் வந்து 3 டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களோட டாக்குமெண்ட் அவைலபிலிட்டி இருக்கா என்னன்னு தெரியல. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட ஃபேமிலி பேர், அது இல்லாமல் உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அதில் உள்ள பேர் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதே மாதிரி அப்ளை பண்ணணும். அப்படி பண்ணால் ஈஸியாக உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து சேரும். அதில் 3 டாக்குமெண்ட் தேவைன்னா மட்டும்தான் தட்கால் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத டயத்தில் தட்கால் யூஸ் பண்ண தேவையில்லை. வெளியில் ஏஜென்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா ஈஸியாக உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பண்ணும்போது உங்களுக்கு தட்கால் போகும்போது அதிகமாக தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. அந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் இருக்கும். ஆனால் நார்மல் ப்ராசஸில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ தேவையான சுச்சுவேஷனில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா தேவையானவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரியே வந்து நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கும் போலீஸு கோஆர்டினேஷன் நல்லாவே இருக்குது. முன்னாடி வந்து நான் லாஸ்ட் இயரில் வந்து சொல்லும்போது ஒரு 14 டேஸ் ஆணுச்சு அதுக்கு முன்னாடி ஆனது. இப்போ அதுவும் குறைஞ்சி வந்து இன்னும் 11 டேஸ்லேயே வந்து ஆவரேஜாக ஒரு பாஸ்போர்ட்டுக்கு வந்து கொரி போணுச்சுன்னா ஆவரேஜாக ஒரு 11 டேஸுக்குள்ளே எங்களுக்கு வந்து ஆவரேஜாக 11 டேஸ்க்குள்ளே எங்களுக்கு இப்போ பிவி ரிப்போர்ட் வந்தது, போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட் வந்தது. நாங்கள் இமீடியட்டாக வித்தின் 1 or 2 டேஸில் பாஸ்போர்ட்டை டிஸ்போஸ் பண்ணிடுறோம். ஸோ அவங்கள டிஸ்பேட்ச் பண்ணதுனால டிஸ்பேட்ச் பண்ணால் வித்தின் நெக்ஸ்ட் டேயே வந்து அவங்களுக்கு கையில் த்ரூ போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு கிடச்சிருது. இதுதான் நான் டோட்டலாக நாங்கள் லாஸ்ட் ஒன் இயரில் செஞ்ச ஆக்டிவிட்டீஸு. ஃபர்தர் ஏதாச்சும் கொஸ்டின் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டுக்கலாம்.
இந்த போலி பாஸ்போர்ட் இஷ்யூ.
இப்போ ஏன்னா இப்போ பாஸ்போர்ட்டு வந்து நாங்கள் எல்லாமே நாங்கள் வெரிஃபை பண்ணிடுறோம். இந்த ஸ்டேஜில் வந்து அது கன்சிடரபிள். ஏன்னா போலி பாஸ்போர்ட் வந்து இப்போக்கி வந்து பெருசாக இல்லைங்க, அந்த எந்த இஷ்யூஸும் இல்லை. மேக்ஸிமம் அவங்களும் அலர்ட்டாக இருக்காங்க, போலீஸ் சைட்லேயும் அவங்க அங்கங்கே இருக்காங்க. இன்ஃபேக்ட் who over அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, அந்த டேட்டா சேஞ்ச் பண்ணியோ ஏதோ பண்ணுறாங்கன்னா அதையும் அவங்கள வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரீசன்ட் பாஸ்ட்டாக எல்லாமே ஒரு சிஸ்டத்தில் போயிட்டுருக்கு.
சார், பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு வரக்கூடிய காவல்துறையினர் சில நேரம் வந்து லஞ்சம் கேட்குறாங்க. இதை எப்படி தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எதுவும் இருக்குமா சார்?
நார்மலாக இல்லைங்க. இன்றைக்கி அப்படி இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா இங்கே நான் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 11 டேஸில் எங்களுக்கு ஆவரேஜ் வந்துடுதுங்க. எந்த இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து போலீஸ்கிட்ட நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணிக்கலாம், ஹையர் அத்தாரிட்டியை.
இப்போ வழக்கமாக பாஸ்போர்ட் வந்து இப்போ நீங்கள் 11 டேஸில் போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு நெக்ஸ்ட் 2 டேஸில் கொடுப்பேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ ஏன் பாஸ்போர்ட் சேவா கேந்திராக்கு இவ்வளோ இது 30,000 கொரீஸ் ஏன் வந்தது? அதுக்கு அதில் என்ன மாதிரி கொரீஸ் நீங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணீங்க?
கொரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 32,000 கொரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாகவே அவங்களுக்கு தேவையான சப்போஸ் பாஸ்போர்ட் ஆகிறதுக்கு வந்து டிலே ஆகிறதுக்கோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா சில டாக்குமெண்ட் தேவைப்பட்டிருக்கும், அந்த டாக்குமெண்ட் தேவையில்லாததுக்கு, அல்லது வந்து அவங்களோட ஸ்டேட்டஸ் இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸு அது வர்றது.
ம்
சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்டேட்டஸில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க, அதை அவங்க வந்து இங்கே வரும்போது மென்ஷன் பண்ணாமல் புதுசாக அப்ளை பண்ணியிருப்பாங்க.
ம்
அது மாதிரி அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில்
ஆல்ரெடி டேட் வாங்கியாச்சுன்னா பண்ணக்கூடாது.
என்னென்ன பண்ணணும்னு நாங்கள் இங்கேருந்து அட்வைஸ் பண்ணிடுவோம் அவங்களுக்கு. தென் அதனால தான் எங்கள் வந்து நாங்கள் இதை செட்டப் பண்ணி அவங்களுக்கு என்ன, ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், அந்த சின்ன சின்ன விஷயங்கள்னால அவங்களுக்கு வந்து அது தெரியாமல் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த சுச்சுவேஷனை எங்களால் ஈஸியாக ரிசால்வ் பண்ண முடியுது.
ரெனியூவல் எப்படி சார் இருக்கு?
ரினியூவல் அது ஒன்றும் இல்லைங்க. அவங்கள ரினியூவல் என்ன கொஸ்டின் கேட்குறீங்க?
Passport renewal.
இல்லை, பாஸ்போர்ட் ரினியூவல் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குதுன்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை, பாஸ்போர்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரினியூவல் பண்ணும்போது ரினியூவல் நம்ம இன்ஃபேக்ட் சொல்கிறது இல்லை, ரீஇஷ்யூன்னு தான் சொல்கிறோம்.
Reuse, okay.
ரீஇஷ்யூன்னு தான் சொல்கிறோம்.
ம்
நீங்கள் வந்து சப்போஸ் உங்கள் டாக்குமெண்ட் இல்லை பழைய பாஸ்போர்ட் படி அதே சேம் டீட்டெயில்ஸோடு வந்ததுன்னா தென் இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் போயிருதுங்க, ஒன்றும் இஷ்யூஸ்.
அது எத்தனை நாள்?
அதாவது சப்போஸ் வந்து
ம்
ரீஇஷ்யூ பழைய பாஸ்போர்ட் இருக்குது, அதில் சேம் டாக்குமெண்ட்டு சேம் அட்ரஸ்ஸு எல்லாமே இருக்குதுன்னு வச்சுங்களேன், அது எக்ஸாக்டாக அதே சேமாக இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம ஆஃபீஸ்லேருந்து பாஸ் த்ரூ ஆயிரும்.
ம் ம்
அது போலீஸ் போயிடும். போலீஸ் வந்து அவங்க அட்ரஸை வெரிஃபை பண்ணலாம். ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் அவங்க சப்போஸ் சேஞ்ச் ஆகிருக்கலாம், அதனால் அவங்க அட்ரஸ் வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு பிவியை கிளியர் பண்ணி விடுவாங்க. வந்தாக்களே இமீடியட்டாக போயிருங்க.
இப்போ
சிம்பிளிஃபைட் ப்ராசஸ் ஆயிடுச்சு, யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்கிறீங்க சார். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸுக்கும் வந்து அப்ளிகேஷன் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க சார் பிஎஸ்கே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சாந்தி எஸ்ஹெச்ஏஎன்டிஹெச், சாந்தி எஸ்ஏஎன்டிஹெச்ஐன்னு போடலாம். ஆனால் அது ஆதாரில் வந்து எஸ்ஹெச் போட்டிருக்கோம், பழைய பாஸ்போர்ட்டில் எஸ்சிஎன் போட்டிருக்கோம். அதை நீங்களே வந்து அங்கே கிளியர் பண்ணுறதுக்கு வழி இல்லையா? திருப்பி அதை கரெக்ஷன் போட்டு வெளியில் பேப்பர் ஆடு கொடுத்து அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு.
அதாவது இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும் எல்லா இதுன்ட்டு. ஒரு சின்ன ஸ்பெல்லிங் சேஞ்ச் ஆனால் கூட அதோட மீனிங் நமக்கு தெரியுதுங்க. அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுன்னா பாஸ்போர்ட்டை மாற்றி வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இது சின்ன சேஞ்சஸாக இருந்தாலும் நாங்கள் அட்வைஸ் பண்ணிடுறோம் முன்னாடியே என்ன பண்ணணும் ஏது அப்படின்ட்டு. சப்போஸ் அந்த டாக்குமெண்ட்டு சப்போஸ் கொடுக்க முடியல, வேறு கரெக்டான டாக்குமெண்ட் இருந்தாலும் வாங்கிக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் நாங்கள் ஆதாரம் மட்டும் இல்லை, ஆதாரம் மட்டும் நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறதே இல்லை.
இல்லை, இப்போ ஆதாரை மாற்றி போய் வாங்கிறது ரொம்ப டிலே ஆகும் சார்.
இப்போ நீங்கள் வேறு டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து அதுக்கான பப்ளிக் டாக்குமெண்ட் என்ன வச்சுருக்காங்களோ அது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறோம்.
Aadhaar not must.
Aadhaar is not must, அது மட்டும் இல்லை.
Mandatory கிடையாதா சார் ஆதார்?
அதில் தான் நிறைய டாக்குமெண்ட்ஸ் இப்போ ஒரு 14-15 டாக்குமெண்ட்ஸ் இருக்குங்க. அந்த டாக்குமெண்ட்டில் எது வேணுமாலும் கொடுத்துக்கலாம்.
சார், இப்போது ஆல்ரெடி ரிஜெக்ட் ஆனதை மறைக்கிறாங்க இல்லையா?
ம்.
இதில் என்ன பெரிய டிஃபிகல்ட்டிஸ் எதுவும் இருக்குமா? இது மறைக்காமல் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாலே போதுமா?
இல்லை இல்லை, அதில் கேட்டிருக்கோம், நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்களா, இல்லை நீங்கள் ஏற்கனவே பாஸ்போர்ட் வாங்கியிருக்கீங்களா. அதை வந்து எதாக இருந்தாலும் சார் உண்மையை சொல்லி வாங்கணும், அது இருக்குங்கிறது. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களோட கண்டினியூட்டி வரும், எல்லாமே ப்ரீவியஸ் பாஸ்போர்ட்டோட கண்டினியூட்டி வரும். அதுக்காக தான் நாங்கள் அதை சொல்கிறதுனா அந்த கண்டினியூட்டி. ஏன்னா இல்லைன்னா இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கும்போது அப்புறம் சப்போஸ் இமிக்ரேஷன் போகிறாங்க, அங்கே போகும்போது அங்கே ஏற்கனவே ஒரு பாஸ்போர்ட் இருக்குன்னா இவங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ அதோட கண்டினியூட்டி வரணும். அதுக்கு முன்னாடி எங்கே ட்ராவல் பண்ணியிருக்காங்க என்டையர் டீட்டெயில்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்காக தான் அந்த கண்டினியூட்டிக்காக தான் வந்து திருப்பி அது.
சார், நிறைய அப்ளிகேஷன் வருதுங்க சார். இந்த 8 டிஸ்ட்ரிக்டில் வந்து ராம்நாடு தான் அதிகமாக இருக்குமா சார்?
இல்லை இல்லைங்க, ராம்நாடில் ஒரு பிஓபிஎஸ்கே இருக்குங்க அவங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்டுக்கு. இப்போ நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா இங்கே நியர் அபவுட் டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் வந்து நியர் அபவுட் 610 வந்து மதுரை பிஎஸ்கேல இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா
சரிங்க, தேவக்கோட்டை சிவகங்கையா?
தேவக்கோட்டை தான், தேவக்கோட்டை.
தேவக்கோட்டை இதில் இருங்க ஒரே நிமிஷம்.
இல்லை, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பிஓபிஎஸ்கே அந்த மாதிரி அந்த கான்செப்ட்.
நியர் அபவுட் வந்து பிஎஸ்கே திருநெல்வேலியில் 410 சம்திங் இருக்குங்க. இதில் வந்தீங்கன்னா 100 நாகர்கோவிலில். நாகர்கோவில் கன்னியாகுமரி ஏரியாவில் கொஞ்சம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் அங்கே முன்னாடி இருந்து 100 வச்சுருக்கோம் பிஓபிஎஸ்கேலேயே. அது இதில் வந்து தேவகோட்டையில் 60, ராம்நாட்டில் 60 அப்ளிகன்ஸ் இருக்குங்க. அது அவங்க இங்கே ஈஸியாக வரலாம். பட் அவங்களுக்கு தேவையை இப்போ இது பண்ணி நாங்கள் அங்கேயே வச்சு தேவையான போது அப்பாயின்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம்.
பிஓபிஎஸ்கேல அப்ளிகன்ஸுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கா சார்?
இருக்குங்க.
எல்லா பிஓபிஎஸ்க்குலையும் பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாம்.
எல்லா பேஸ்களும் இருக்குங்க. பேசிக் கம்யூனிட்டிஸ் இருக்குது. இன்னும் ஃபர்தராக இன்னும் வந்து எவ்ரி வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வலில் அதை அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் லைக் பிஎஸ்கே கொண்டு வர்றதுக்கு எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து அதற்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் போயிட்டுருக்குங்க.
லாஸ்ட் ஒன் இயர் டிஜிலாக்கர் என்ன ஆதார் அப்ளிகன்ஸ் எவ்வளோ பேர் சார்?
அந்த எக்ஸாக்ட் நம்பர் இல்லை, கன்சிடரபிளாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்க.
இப்போ காவல்துறையில் வழக்கு இருக்குல்ல சார், வழக்குக்காக நிப்பாட்டுறாங்க வழக்கு பாஸ்போர்ட்டுக்காக. எந்த மாதிரி வழக்குகள்லாம் வந்து பலன் பண்ணுறாங்க சார்? எந்த மாதிரி வழக்கெல்லாம் பலன் பண்ணுறாங்க சார்?
பாஸ்போர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வழக்கையுமே கோர்ட்டில் வந்து ப்ரொசீடிங்ஸ் பெண்டிங்கில் இருந்ததுன்னா அதுக்கு வந்து பாஸ்போர்ட்டு வந்து அந்த கன்சர்ன் கோர்ட்டில் வந்து பர்மிஷன் டு ட்ராவல் அப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். ஏன்னா சின்ஸ் கோர்ட்டில் வந்து கேஸ் பெண்டிங்காக இருக்கும்போது, அந்த கோர்ட் பெண்டிங்காக இருக்கும்போது அவங்கள்ட்ட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் போக முடியாது. ஸோ அந்த பர்மிஷன் டு ட்ராவல் வந்துருந்ததுன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பாஸ்போர்ட் அவங்க எவ்வளோ நாளைக்கு கொடுக்க சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணுறோம்.
இந்த மாதிரி கேசஸ் எவ்வளோ சார்?
என்ஓசி இல்லை, திருப்பி சொல்கிறேன், just NOC to issue the passport இல்லை, பர்மிஷன் டு ட்ராவல் அப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு.
பர்மிஷன்.
ஏன்னா அந்த இன்டென்சிட்டி ஆஃப் the கேஸை பொறுத்து அந்த கோர்ட் வந்து கன்சர்ன் கோர்ட் வந்து அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க. அது ஒன்று. அதே மாதிரி வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நாங்களால் கொடுக்க முடியும்.
அதில் எவ்வளோ கேசஸ் இருக்குது?
நம்ம மதுரையில் எவ்வளோ சார்?
எந்த அப்ராடுக்கு அதிகமாக போகிறாங்க இந்த மாதிரி கேசஸ் அப்படி எதுவும் இருக்கா?
இல்லை, அந்த வெளியில் போகிறத டீட்டெயில்ஸ் நம்மகிட்ட இருக்காதுங்க.
எவ்வளோ கேசஸ் சார் நம்ம அந்த மாதிரி கேசஸ் எவ்வளோ இருக்கு மதுரை ரீஜனில் கேசஸ்?
இந்த நம்பர் எக்ஸாக்ட் நம்பர் தெரியாது.
கேஸ் பெண்டிங்னால பாஸ்போர்ட் நிறுத்தி வச்சிருக்கிறது
ஓ, கேஸ் பெண்டிங்.
எவ்வளோ அட்வான்ஸ் ஆகிருக்குங்கிறீங்களா?
அட்வர்ஸ் ரிப்போர்ட் எவ்வளோ சார்? ஆமாம் சார், இப்போ
மேபி எவ்வளோ இருக்கும், 1 to 2%.
30,000 என்னமோ பெண்டிங் இருக்குது, அப்படி தானே சார்?
இல்லை, 30,000. இது வந்து அது வந்து கிரீவன்சஸ் வந்து என் நம்பர் ஆஃப் கிரீவன்சஸ்.
பெண்டிங் இல்லை, கிரீவன்ஸ். சரி,
இது கிரீவன்ஸில் வராது.
இதுவும் கிரீவன்சஸ். அவங்க கேட்பாங்க ஏன் வந்து பாஸ்போர்ட் வரல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் போது அதுக்கான கரெக்டான ரீசன் சொல்லுவோம். சரி, இந்த மாதிரி பெண்டிங் கோர்ட்டில் பெண்டிங் இருந்ததுன்னா நீங்கள் அந்த கோர்ட்டில் போய் நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு.
இல்லை, சில கேஸ் வந்து சார் கோர்ட்டுக்கே போகாமல் ஸ்டேஷன்லேயே சார்ஜ் போடாமல் கோர்ட்டுக்கே போகாமல் இருக்குது. அந்த மாதிரி கேசஸ் எப்படி
நான் அந்த மாதிரி கேசஸ் வந்து நாங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் வந்து எஃப்ஐஆர் ரிலேட்டடாக இருந்ததுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ ஸ்டேட்டஸ் ஆஃப் the case கேட்போம் கன்சர்ன் போலீஸில். அந்த ஸ்டேட்டஸ் ஆஃப் the case கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு எஸ்சிஎன் போகும். எஸ்சிஎன் போகும்போது அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து எங்களுக்கு ப்ராப்பராக எஸ்சிஎன் போகணுமே எடுத்துகிட்டு கோர்ட்டு போகாமல் ப்ராப்பராக வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணாங்கன்னா அந்த ரிப்ளை பண்ணுறதை பேஸ் பண்ணி நாங்கள் ஸ்டேட்டஸ் கேட்போம் போலீஸில். அதுக்கப்புறம் அது டெசிஷன் எடுத்துருவோம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
சார், இப்போ வந்து இந்த காலேஜஸில் போய் சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு இண்டிவிஜுவல் அவராகவே அப்ளை பண்ணி வாங்குறதுக்கான சிம்பிளிஃபைடு ப்ரொசீஜர் இருக்கா?
இருக்குது. நீங்கள் உங்களோட நீங்கள் பாஸ்போர்ட் போர்ட்டலில் போய் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் மொபைல் ஆப்லேயே இருக்கும், அதிலே நீங்கள் பண்ணி ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் நிறைய டாக்குமெண்ட் இன்ஃபேக்ட் மொபைல் ஆப்பில் கம்மியான இதாக தான் இருக்கும். நீங்கள் அதில் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஈஸியாக. நம்ம IRCTC எப்படி பண்ணுறோமோ same like that, as simple as that.
Any two document, any three documents இருந்தால் normal.
Any two, அதாவது proof of address, proof of birth, identity.
Two documents normal.
அந்த
பர்த்துக்கு ஆதார் கார்டு கொடுக்கணும்ல சார்? பர்த்துக்கு ஆதார் கார்டு,
பர்த்துக்கு பத்து ஆதார் இல்லை. ஆதார் வந்து டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபை நாங்கள் இப்போ எடுக்கிறது இல்லை. அவங்க address proof, address proof, identity proof அது.
birth certificate, Aadhaar.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆயிருக்கா சார்? இப்போ நீங்கள் சொன்னீங்களே 2.84 சொன்னீங்க இல்லையா?
எஸ் எஸ் கண்டிப்பாக.
இதில் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கும்?
ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த்து வந்துட்டு இருக்காங்க. எக்ஸாக்டாக அந்த டேட்டா நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலை.
காலேஜ் கேம்ப்ஸ் போடுறீங்களா சார்?
காலேஜ் கேம்ப்ஸு போடலை. ஃப்யூச்சரில் நெக்ஸ்ட் இயரில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அது போட்டால் அந்த ஃபஸ்ட் இயர் பசங்க உள்ளுக்கு வரவும் போட்டுட்டாங்கன்னா ஈஸியாக போயிடும்.
இப்போ
அவங்க வர வேண்டியது இல்லை.
ரைட் ரைட், அதுக்கான ஸ்டெப்ஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒன்ஸ்
ஏன்னா அவனோட எல்லா டீட்டெயில்ஸும் காலேஜஸில் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த ப்ரொசீஜர்.
இல்லை எக்ஸாக்ட்லி நீங்கள் சொல்கிறது ரைட்டு. நாங்கள் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன்ஸ் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஸ்டேஜில் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
இந்த கேம்ப்ஸ் போடலை,
மேபி வெரி வெரி சூன் அதை வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ போடுவீங்கன்னு சொல்லி எழுதலாமா?
ஸோ இன்னைக்கு வேணால் நாங்கள், ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லுவோம், கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் அதை செய்வோம். அப்போ ஏன்னா அதுக்கு அப்போ உள்ள அந்த வேல்யூ போயிடும் அது. ஸோ
நிறைய இந்த லேபர்ஸ்க்காக போகிறவங்க அந்த மாதிரி ஆட்கள்லாம் போகிறீங்க.
சார் இப்போ அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஆல்ரெடி.
இந்த பாஸ்போர்ட்டில் வந்து இப்போ எஜுகேஷனுக்கு போகிறாங்க, வேலை வாய்ப்புக்காக போகிறாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்து எதுவும் அந்த மாதிரி படிக்க அந்த மாதிரி என்னென்ன எது அதிகமாக போகிறாங்க?
அது நிறையா லேபர்ஸ் போகிறாங்கங்க. அதுக்கு நான் இதில் இப்போ நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, எங்கள்கிட்ட பாஸ்போர்ட் வாங்குறீங்க, ECR passport, ECNR பாஸ்போர்ட்டுன்னு இருக்குது. ECR passport வந்து இந்த லேபர்ஸ் அந்த படிக்காதவங்க அவங்க வெளியில் போகும்போது அவங்களோட ப்ரொடெக்ஷனுக்காக தான் அந்த ECR passport போகிறவங்க அங்கே ப்ரொடெக்டட் ஆஃப் எமிக்ரன்ஸ் இருக்குது. அவங்கள்ட்ட போய் எம்பேனல்டு ஏஜென்சி இருப்பாங்க. அவங்க இவங்கள்ட்ட அது மூலமாக நீங்கள் வந்து போகிறதுக்காக நீங்கள் பர்மிஷன் வாங்கணும். அங்கே அதை வாங்கிட்டு அந்த கரெக்டான ஏஜென்ட் மூலமாக போனால் தான் நல்லது. அதர்வைஸ் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே இப்போ என்ன நடக்குதுன்ட்டு. ஏன்னா ஏமாந்துடுறாங்க மக்கள்.
ட்ராவல்ஸ்ன்னு சொல்லி கொண்டு போய் உள்ளே இறக்கி விட்டு ட்ராவல்ஸ்
எஸ் எக்ஸாக்ட்லி,
குறிப்பாக அவங்க ஊரில்
எக்ஸாக்ட்லி அது நடக்குதுங்க. அதுக்காக தான் வந்து இதுக்கு எம்பேனல்டு ஏஜென்ட்ஸ் இருக்காங்க.
ஈஸியாக எம்பேனல் ஏஜென்சி வழியாக தான் போக முடியும்.
போனால் போகிறது நல்லது.
லாஸ்ட் டைம் நம்ம ஊரில் பக்கத்தில் உள்ள ஒரு நான் நிப்பாட்டி விட்டேன். வேணாமாப்பா, 30 நாள் தான்.
நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அதில் இமைக்ரேட்டில் போய் பார்த்துட்டு அதில் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே. அது மூலமாக நீங்கள் வந்து போகிறது வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள் எல்லாருக்குமே, உங்களை கேட்குற எல்லாருக்குமே நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள். அது மூலமாக போகிறது வந்து நல்லதுங்க. ஏன்னா அன்னெசரி இல்லாட்டினா வேறு நிறைய ஏமாற்று வேலை நடக்குது, உங்களுக்கும் தெரியும். அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
Thanks sir. முடிஞ்சுக்கலாம் சார்.
Thank you.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.